என்ன சங்கர் இப்போ வந்து இடி போல அதிர்ச்சி தரக்கூடிய செய்திய சொல்றீங்க அப்போ இது நாள் வரைக்கும் நீங்க பேசினது என்னோட பழகினது எல்லாமே ரொம்ப பேர் காதலிச்சு ஏமாத்துறாங்களே அந்த ரகந்தானா நீங்களும் நீங்க இந்த மாதிரி அற்ப குணமுள்ளவர் தெரிஞ்சிருந்தா நான் ஒருபோதும் இந்த காதலுக்கு ஒத்திருக்கவே மாட்டேன் இவ்வளவு கீழ்த்தரமான எண்ணமுடையவர் தான் என்னுடைய காதலனா நான் கட்டிக்க போற புருசனா நினைச்சு பார்க்கவே என்னோட கல்யாண வாழ்க்கை ரொம்ப பயமா இருக்குது இப்ப என்ன பண்ணுவேன் என்று புலம்பினால் மா எதிரில் இருந்த சங்கரோ இதற்கு உடனே பதில் சொல்லாமல் சற்று அமைதி காத்து பிறகு அழுத்தமாகவே என்ன செய்யறது மாலா அப்பா கிட்ட எதிர்த்து பேச முடியல சின்ன வயசு பழக்கம் இப்பவும் மாறாம அப்படியே இருக்கு அவர் ஒரே வார்த்தையில என்கிட்ட சொல்லிட்டாரு நீ மாலாவ கட்டிக்கணும்னா கட்டாயம் அவங்க இருபது பவு நகையும் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கமும் வரதட்சணையா எனக்கு வேணும்னு அப்பதான் இந்த கல்யாணத்தை நடக்க விடுவேன் இல்லாட்டி உங்க காதல் கல்யாணத்துல முடியாதுன்னு கராரா சொல்லிட்டாரு அப்பா பேச்ச என்னால தட்ட முடியல அப்படி இருந்தும் நான் தைரியத்தை வரவழைத்து அப்பா நிச்சயதார்த்தம் நடக்கிறப்ப கூட இத பத்தி பேசலையேப்பா 영 <목소리도> அப்போ என்ன பேசுனீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க பையனுக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு பொண்ணுக்கு பையனை பிடிச்சிருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறாங்க மருமகளா வந்தா போதும் என்று இதுவரை யாரும் சொல்லாததை நீங்க சபையில எல்லாருக்கும் முன்னாடி பகிரங்கமா சொல்லி எல்லோரையும் ஆச்சரியப்படுத்துனீங்களே இப்போ திடீர்னு பல்ட்டி அடிக்கிறீங்களே நகை விக்கிற விலையில பவுனும் ரொக்கமும் எப்படி அவங்க உடனே புரட்டுவாங்கன்னு கெஞ்சினேன் உங்க கஷ்டத்தையும் வீட்டு சூழ்நிலையும் சொன்ன பிறகு கூட எங்க அப்பா தன்னோட முடிவை மாத்திக்கவே இல்ல அதுக்கு அவர் என்ன பதில் கொடுத்தாரு தெரியுமா நான் என்ன ஏமாந்தவனா மூக்கு முடியுமா லட்சணமா அழகா கை நிறைய சம்பாதிக்கும் பையன ஒரு பைசா கூட வாங்காம அவளுக்கு கட்டி கொடுக்கறதுக்கு நான் ஒன்னும் இழிச்சவன் கிடையாது என்று கடுமையாவே பேசிட்டாரு இப்போ என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல மாலா தயவு செய்து எனக்காக எப்படியாச்சும் உங்க வீட்டுல சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்திட சொல்லிடு நீ தான் என்னோட நீ இல்லாம எனக்கு வாழ்க்கையே இல்ல பிளீஸ் என்று சங்கர் சட்டென்று ஆத்திரம் பொங்க கோபத்துடன் எப்படிங்க கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் உடனே எப்படி பொருட்ட முடியும் ஜி பூம் பா வா அப்படி சொன்ன உடனே நம்ம நினைச்ச பவுனும் நகையும் வந்துறதுக்கு உங்களை நம்பினேனே எல்லாம் என்னோட தலைவிதி உங்களை போய் நல்லவர்னு நினைச்சு காதலிச்சேனே அதுதான் நான் வாழ்க்கையில செஞ்ச பெரிய தப்பு இது போதாதுன்னு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க மாலா நீ புடிச்சாலும் புடிச்ச புளியங்கொம்பா பிடிச்சிட்ட சங்கர் போல பையன் கிடைக்கிறதுக்கு நீ நிறைய கொடுத்து வச்சிருக்கணுமா கொடுத்து வச்சது என்னன்னு இப்ப எல்லாம் தெரியுது இது எல்லாமே தங்கமான பையனா தங்கம் இல்ல தகரமான பையன் இப்ப புரியுது என்ன வைரமான குணமா வெறும் பாலி செய்த கூலாங்கல்லுன்னு உண்மை விளங்கிடுச்சு பட மனதில் பட்டதை ஆதங்கத்தோடு பேசிவிட்டு அவனுடைய பதிலை எதிர்பார்க்காமல் விறுவிறுவென்று தன் வீட்டை நோக்கி நடந்தாள் மாலா சங்கரும் வேறு வழி தெரியாமல் அமைதியாக அவள் சொன்ன எல்லாம் அசை போட்டவாறே அந்த இடத்தை விட்டு நகன்றான் மாலா வீட்டில் என்னம்மா சொல்ற இந்த கல்யாணம் வேண்டாமா ஆமாப்பா மனசுல ஒண்ணு வச்சுட்டு செய்யறது காலம் போரா குடும்பத்தை நடத்துறது நீங்களே சொல்லுங்கப்பா குமரினால் மாலா உன்னோட மனசு படும் கஷ்டம் புரியுதுமா ஒரு வகையில நானும் பேராசைக்காரன் கட்டின புடவையோட கல்யாணம் செஞ்சு கொடுத்துட்டா போதும்னு அதிகமாவே ஆசைப்பட்டுட்டேன் அதுவும் எல்லா விதத்திலயும் தரமுள்ள பையனை கட்டி கொடுக்க இதோ பாரு மாலா இந்த கல்யாணம் நடக்கலைன்னா நமக்குதான் அசிங்கம் சும்மா சொல்லக்கூடாது பையன் அவங்க அப்பா மேல ரொம்பவே மரியாதை போல இருக்கு அப்பா பேச்ச தட்டாம ஒண்ணு வச்சாவது அவங்களோட எண்ணத்தை பூர்த்தி செய்து இந்த கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தி நீ நினைச்சு கவலைப்படாம சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு செய்யற பெரிய உதவி என்று மாலாவிடம் சமாதானம் சொன்னாலும் சங்கரின் வீட்டு கடைசி நேரம் மிரட்டலும் திடீர் கோரிக்கையும் மாலாவிற்கு வேதனை உண்டாக்கியது சங்கரும் மாலாவும் இருவரும் கண்டதும் காதல் என்று கம்ப்யூட்டர் காதலை போ சட்டென்று அவர்கள் கொஞ்ச நாள் தான் அப்படி புரிந்து கொண்டதில்தான் தான் இருவருக்கும் உள்ள ஒற்றுமை அவர்களின் காதல் பயணம் காதல் விமானத்தில் ஏறி வானத்தில் உல்லாசமாய் பறக்க நினைக்கும் போது ஆரம்பத்தில் விமானம் எப்படி ஓடுதலம் விட்டு மேலே எழும்பும் போது இருக்கும் பிரச்சனை போல அவர்கள் காதல் இருந்தது முதலில் கஷ்டப்பட்டார்கள் பிறகு சிரமப்பட்டார்கள் பிறகுதான் வானத்தில் காதல் பறவைகள் போல சந்தோஷமாக பறந்து வந்தனர் ஆனால் மறுபடியும் கல்யாணம் என்கிற ஓடுதளத்தில் பாதுகாப்பாக இறங்குவதற்குள் திடீரென்று அவனது அப்பா செய்த பவுனும் நகையும் கட்டாயம் வேண்டுமென்ற பிளாக்மெயில்க்கு பணிந்து அவர்களது காதல் விமானம் ஒரு வழியாக தரையில் இறங்கியது இனி இந்த காதல் விமானம் கல்யாண விமானமாக மாற வேண்டியதுதான் பாக்கி அதுவும் சில நாட்களிலே ஒரு வழியாக மாலாவின் அப்பா கல்யாணத்திற்கு வேண்டிய பவுன் ரொக்கம்முடரு கல்யாண செலவுக்கான பணத்தையும் புரட்டிவிட்டார் இதற்காக பலரிடத்தில் இவரது சுயமரியாதை கூட இழந்தார் அவமானமும் பட்டார் பணம் கொடுத்தவர்கள் கல்யாண வயசுல பொண்ணு ஒன்னு இருக்குன்னு தெரியுமில்ல கொஞ்சம் கூட சேர்த்து வைக்காம இப்ப பாரு பணம் பணம்னு நம்மள போட்டு உயிர் எடுக்கிறீங்களே இது போல ஆயிரம் வசவுகள் இதுவெல்லாம் சங்கரின் நல்ல குணத்தில் புதைந்து போனது மாலா தன்னுடைய திருமண பத்திரிகை கொடுக்க சென்ற இடத்தில் கூட எல்லோரும் சங்கரை பற்றி புகழ்ந்து பேசாதவாறே இல்லை எனலாம் இந்த உலகத்தில் அவனை போல் ஒரு பையன் யாரும் இருக்கவே மாட்டார்கள் இனிமேலும் பிறக்கவும் மாட்டார்கள் பையன்னா அவனை போல இருக்கணும் இப்படியான பேச்சுகள் கேட்க கேட்க மாலாவுக்கு வயிறு பற்றி கொண்டு வந்தது அவளுடைய மனதிலோ இவரா நல்லவர் அவ்வளவும் நடிப்பு எல்லோரையும் நம்ப வச்சு கடைசியில கழுத்து அறுத்தவர் நடந்ததை நான் எப்படி யாரிடம் சொல்வது எப்படியோ கல்யாணம் நடந்தா சரிதான் இனிமேல் சங்கரை எக்காரணம் கொண்டும் ஏறெடுத்து பார்க்க கூடாது ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது என்ற பிடிவாதத்துடன் இருந்தாள் ஆனால் அவளுக்குள் அவங்களுக்கு மட்டும்தான் பேச தெரியுமோ கல்யாணம் முடியட்டும் அவனா இல்ல நானான்னு பாத்துறேன் அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன் இந்த மாலா கதாநாயகியாக உனது பொண்டாட்டியாக இருக்க மாட்டாள் உங்க குடும்பத்துக்கு ஒரு வில்லியாக மாறிவிட்டாள்னு அனைவரும் தெரிய வைக்கிறேன் என் பூ போல மனசு தாலி கட்டிய பிறகு புயலாக மாறப்போவதை எல்லோர் முன்னாடியும் காட்டுகிறேன் தாலி கட்டின மனமேடையில் அனைவருக்கும் மத்தியில் இந்த சங்கர் யாரு அவங்க கொடுமை எப்படிப்பட்டதுன்னு காமிக்கிறேன் கல்யாண நாள்ல தாலி டைவர்ஸ் செய்து புது சரித்திரம் படைக்கும் பெண்ணாக பலருக்கும் தெரிய வைக்கிறேன் அவள் மனதில் இந்த மாதிரியான எண்ணங்களின் வார்த்தைகள் தவறு செய்தவரின் வெற்றியில் அடிக்கும் சுத்தியலாய் முன்னூத்தி அறுபது டிகிரியில் சுழற்றி அடிக்கும் சாட்டையாய் எழுந்தன கல்யாண நாளும் வந்தது தனது அனைத்து விதமான குமுறல்களையும் எண்ணங்களையும் அடக்கிக் கொண்டிருப்பவள் என்று அவளுடைய முகத்தில் லேசாக பிரதிபலித்தது பக்கத்தில் இருந்த சங்கரை பார்க்கவே கூச்சப்பட்டால் இன்னும் சிறிது நேரத்தில் பிரிய போகிறோம் அதுவும் அவனை பழிக்கு பழி தீர்த்து விட்டு இப்படி செய்வது தன் வீட்டில் உள்ளவர்களுக்கும் கல்யாணத்திற்கு வந்திருப்பவர்களுக்கும் அதிர்ச்சியை அவமானத்தை கொடுத்தாலும் என்னை பொறுத்த மட்டில் எனக்கு மகிழ்ச்சி தான் இவர் போன்ற ஏமாற்றுக்காரர்களுக்கு ஒரு சவுக்கடியாக இருக்கட்டும் என்ற பலத்த சிந்தனைகளோடு தன்னை தயார்படுத்திக் கொண்டு கல்யாணம் மேடையில் இரும்பு மனிதன் போல அமர் கெட்டிமேலும் கெட்டி மேலும் நாதஸ்வரம் மேல தாள மங்கள ஒளி முழங்க அனைவரும் எதிர்பார்த்த சுப காரியமான நேரத்தில் அவள் பேசும் நேரம் வரப்போகிறது இந்த மண்டபமே அலரப்போகிறது யார் யாருக்கு அவமானம் வரப்போகிறதோ மாப்பிள்ளையும் பொண்ணும் பெத்தவங்க கிட்ட ஆசிர்வாதம் வாங்கிக்கங்க இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் கடுகடுத்த முகத்துடன் வேண்டா வெறுப்பாக சங்கரின் கைகளை பிடித்துக்கொண்டு கொண்டு எழுந்தாள் மாலாவின் பெற்றோர்கள் மனதில் இப்போதான் எங்களுக்கு நிம்மதி ஒரு நல்ல பையனை கட்டி கொடுத்துட்டோம் இனி நமக்கு காலமெல்லாம் இனி அவங்க வாழ்க்கை சந்தோஷமா போகுது தங்களை நோக்கி வந்த மணமக்களை பார்த்து தங்களுக்குள் நினைத்து கொண்டனர் அதே வேளையில் சங்கரின் அப்பா தன் மனைவியின் இடத்தில் மெல்லிய குரலில் பாத்தியாடி பங்கஜம் என்னோட கடைசி நேரம் அஸ்திரம் இருபது பவுனும் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கமும் அப்படி மிரட்டி இருக்காவிட்டா விட்டா நமக்கு கிடைச்சிருக்குமா எல்லாம் நமக்கு தான் கடைசி காலத்து அது நமக்கு நல்லா உதவும் ஏதோ பெரியதாக சாதித்தவர் போல தோரணையாக பேசினார் என்னவோ போங்க நீங்க செய்யறது எனக்கு எனக்கு கொஞ்சம் பிடிக்கல மனசே சரியில்லை ஆசை ஆசையா காதலிச்சதுக்காக வாக்குறுதிக்கு எதிராக நகையும் நீங்க கேட்டது எனக்கு இஷ்டமே இல்ல இது நீங்க உங்க மகனுக்கு செய்யற பச்சை துரோகம் உங்களை பத்தி உங்க மகன் எப்படி நினைச்சிருப்பான் இந்த மாதிரியான ஒரு அப்பா கிடைக்க நான் நல்லாவே கொடுத்து வச்சிருக்கேன்னு கடைசியில் இப்படி அற்ப மனுஷனாக ஆதங்கப்பட்டால் வயதான காலத்தில் இந்த மனுஷனை நம்பித்தான் வாழணும் என்று வேறு வழியில்லாமல் பொறுமை காத்தால் மனமேடியை விட்டு மாலா மூன்றடி கூட எடுத்து வைக்கவில்லை மண்டபமே அலரும் போல் சங்கர் மாலா கொஞ்சம் நில்லு சற்று கடுமையான முகத்தோடு கத்தினான் மாலாவும் இதற்கு முன் சங்கருடைய முகத்தில் இத்தகைய கோபம் கண்டிருக்க மாட்டாள் அந்த காட்சியை கண்டு கொஞ்சம் பயந்து நடுங்கினால் மாலா என்ன நடக்க போகிறதோ என்று எண்ணிக்கொண்டிருந்த மாலா அவனை பார்த்தாள் அவளது பார்வை நான் என்ன செய்ய வேண்டும் என்பது போல் இருந்தது உன்னுடைய நகைகளை கலற்று பணத்தை கையிலே எடு என்று அதட்டினான் இதனடா புது குழப்பம் நான் நினைச்சதை விட புது கதையா இருக்கு ஒருவேளை இந்த நகையும் பணமும் அவரோட அப்பா முகத்துல தூக்கி வீசி எரிஞ்சிட்டு வா மாலா நம்ம தனி கொடுத்துனும் போயிடலாம் இனிமே இவர்களோட வாழ வேண்டாம்னு பேச போறாரோ ஒரு வழியில் அதுவும் நல்லதுதான் என்று மனதில் உயர்ந்த எண்ணங்களோடு சட்டென்று நகைகளை கலற்றினாள் சங்கரின் இந்த அதிரடியில் அவளுடைய திட்டம் என்னவோ மங்கியது இதை எதிர்பார்த்த சங்கரின் அப்பா பாத்தியாடி பங்கஜோ நம்ம பிளான் படி அந்த பவுனு நகையும் நம்ம கிட்ட தூக்கி கொடுத்துட்டு எங்களை விட்டுடுங்க உங்களுக்கு தேவை இந்த நகையும் பணமும் தானே இந்தாங்க நாங்க வரோனும் பேசிட்டு போக போறாங்க நீ பாத்துட்டே இரு எப்படியும் ஒரு நாளைக்கு அப்பா மகன் மகம் தான் போகப் போறாங்க அது கொஞ்சம் முன்னாடியே நடக்க போகுது அப்போ பிரிஞ்சு போகும்போது இந்த மாதிரி நகை பணம் கிடைக்குமா நமக்கு வந்த வரைக்கும் லாபம் ஆசையுடன் காத்திருந்தார் சங்கரின் அப்பா சங்கரின் அம்மாவுக்கு என்ன நடக்க போகிறதோ என்கிற பயத்தில் இருந்தால் நகையும் பணமும் கையில் எடுத்தவுடன் சங்கரின் முகம் சிறிதளவு சாந்தமாக மாறியது நேராக தன்னுடைய மாமனார் மாமியாரிடம் சென்றான் மிகவும் பணிவான மெல்லிய குரலில் மாமா என்னை மன்னிச்சிடுங்க அத்தை நீங்களும் தான் நான் உங்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சுட்டேன் மாலா மீது நான் வச்சிருக்க உண்மையான அன்பையும் பாசத்தையும் என்னோட அப்பாவோட சுயநலத்திற்காக எனது அறிவை அடகு வச்சுட்டேன் நீங்க இந்த நகையும் பணத்தையும் சேர்க்கறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு இருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் நான் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன் மாலா நீயும் தான் நம்ம மன்னிக்கணும் இந்த பணம் நகை யார் யார்கிட்ட கிட்ட வாங்குனீங்களோ வாங்கினீங்களோ அவங்க கிட்ட திருப்பி கொடுத்து கடனை அடைச்சிடுங்க என்னோட அப்பாவின் வரட்டு பிடிவாதத்திற்கு இது ஒரு பாடமா இருக்கட்டும் சபையில சொன்ன சொல்ல காப்பாற்றுறத பெரியவங்களுக்கு இது ஒரு சரித்திரமா விளங்கட்டும் மாமா நான் வாக்கு கொடுத்தது போல் அழைச்சிட்டு போய் காலம் ராணி அவளை இனி யாருக்கும் கவலை வேண்டாம் போல நாங்க வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமா வாழ்வோம் என்று நீண்டு பேச என்னடா சொல்லுற உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்பா பைத்தியம் எனக்கு இல்ல உங்களுக்குதான் நகை பணம் மேல பைத்தியம் இத்தனை நாட்கள் நான் எதுக்காக பொறுத்தேன்னா நீங்க என்ன பெத்த கடந்து எதுக்காக உங்க சொல்ல மதிக்கிற மகனா இருக்கணுங்கிற ஒரே காரணத்திற்காக உங்களுக்கு ஊருக்கும் நல்ல பயனா நடந்துக்கணும்னு உங்க பேச்ச தட்டாம உங்க போக்குப்படி ஆடின இப்போ உங்க மகனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இனி எனக்கும் தனியா பொறுப்பு வந்துருச்சு என்ன நம்பி என்னோட கை பிடிச்சு வரும் மாலாவுக்கு நல்ல புருஷனா சொன்ன சொல்லுபடி நடந்து கொள்ளும் ஒரு யோக்கியனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்போதான் எங்க வாழ்க்கையில எப்போது வசந்த காற்று வீசிட்டே இருக்கும் உங்களோட நான் இருந்தா உங்களோட புத்தி எனக்கு வந்தாலும் வந்துரும் மாலாவோ அல்லது அவளை பெத்தவங்க உங்களை என்னால உங்களை மன்னிக்கவே முடியாது. நீண்ட எలుச்சி மிக்க வார்த்தைகள் பேச பேச மாலாவின் புயலாக இருந்த எண்ணங்கள் பூப்போல மலர ஆரம்பித்தது. அவள் மனம் "இவன் தங்க மகன் அல்ல தெய்வ மகன்" என்று சொன்னது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.